ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ. ஸ்ரீ முதலியாண்டான் திருவடிகளே சரணம். நீலா துங்க ஸ்தனகிரி தடி சுப்தமுத்போத்திய கிருஷ்ணாம் பாரார்த்தியம் ஸ்வம் ஸ்ருதிசதசிரஸ் சித்தமத்யாபயந்தி சூதிஷ்டாயாம் ஸ்ரஜனிகலிதம் யாபலாத்கிருத்ய புங்க்தே கோதாதஸ்யை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயः. அன்னவயர் புதுவையாண்டாள் அரங்கற்கு பன்னுத் திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள். நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளை சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வரையாய் நாடினீ வேங்கடவர்க்கு என்னை விதியென்று இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. பத்தொம்போது பாசுரமான குத்து விளக்கெரிய திரு இடவெந்தை என்ற திவ்யதேசத்திற்கு மங்களாசாசனம் பண்ணும்படியான பாசுரம். குத்து விளக்கெரிய கோட்டும் கால் கட்டில் மேல் மெத்தென்ற பஞ்ச ஜயனத்தின் மீதேறி கொத்தலர் பூங்குழல் நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா வாய்த்திரவாய் மைத்தடங் கண்ணினாய் நீ உன் மணாளனை எத்தனை போதும் துயிலெழ ஒட்டாய்க்கான் எத்தனை ஏலும் பிரிவாற்றுக்கில்லாயால் தத்துவம் என்று தகவு ஏலோர் எம்பாவாய். திவழும் வெண்மதி தாயார் என் மகள் பரகால நாயகி உன்னிடம் மிகவும் காதல் கொண்டுள்ளாள். உன் மார்வத்து மாலை நங்கையான பிராட்டி இருப்பது அறிந்தும் ஆசை அவளுக்கு உன்மேல் என்று பரகால நாயகியின் தாயார் கூறுவதாக அமைந்திருக்கிறது. நப்பின்னாய், எம்பெருமான் மாரை விட்டு பிரியாது இருக்கிறாய். எம்பெருமானை எழுப்பி நாங்கள் அனுபவிக்குமாறு புருஷகாரம் பண்ண வேண்டும் என்பது இந்த பாட்டின் சாராம்சம். திருவிடவெந்தையில் ஸ்ரீ வகா varaha பெருமாள் பூமி பிராட்டியை தனது கோட்டில் வைத்தான். இங்கு கோட்டுக்கால் கட்டில் மேல் என்று குறிப்பால் உணர்த்தப்படுகிறது. கோட்டுக்கால் கட்டில் மேல் மெத்த பஞ்ச சயனத்தின் மீ மீதேறி நப்பின்னை என்று வருகிற பொழுது பூமி பிராட்டியானவளை varaha அவதாரத்திலே தனது கோட்டின் மேல் வைத்து varaha பெருமான் ரட்சித்தான்.
அது இங்கே கோட்டுங்கால் கட்டில் மேல் என்று குறிப்பாக கூறப்பட்டிருக்கிறது. மைத்தடங்கண்ணினாய் என்பது குளம்படு குவளை கண்ணி எழுதாள் என்னுமா போலே குவளையங்கண்ணி என்பதனை மைத்தடங்கண்ணி என்று கூறப்படுகிறது. குத்து விளக்கு எரிய, இந்த விளக்கானது தன்னை காட்டி பிறவற்றையும் காட்டி பிரகாசம் தருவது. இது எதுபோல் என்றால், எம்பெருமான் தன்னையும் காட்டி ஞானத்தையும் தந்து ஸ்வரூபத்தையும் உணர்த்துகிறது போல குத்துவிளக்குக்கு ஐந்து முகங்கள். அதுபோல எம்பெருமானுக்கு பர வியூக விபவ அந்தர்யாமி அர்ச்சை என்று ஐந்து நிலைகள், ஐந்து முகம் கொண்ட ஒரு குத்துவிளக்கு. அவ்வோ விடங்களில் பெயர்த்து வைக்கக்கூடியதாய் இருக்கும் குத்துவிளக்கு. இங்க வைக்கலாம், இன்னும் கொஞ்சம் சத்து தள்ளி வைக்கலாம் என்னுமா போலே ஒரு இடத்திலிருந்து இன்னொரு இடத்திற்கு பெயர்த்து வைக்குமா போலே இருக்கும் குத்து விளக்கு. மண் மீது உழல்வாய் என்கின்றபடி ஆர்ச்சித ரக்ஷணத்திற்காகவே அவதரித்து நிற்கும் நிலை ஆகும். அதுவும் அவதாரங்களும் அர்ச்சாவதாரங்களும் குத்துவிளக்குக்கு ஒப்பானதாகும். எரிய என்றால் பரமாத்மஸ்வரூபம் பராகாசிக்கும்படியான ஞானத்தில் அந்த ஞானத்தை மனதிலே எரிக்க, அந்த ஞானத்தை மனதிலே பிரகாசிக்க. கோட்டுக்கால் குவயிலையா பீடம் என்று யானையை கொன்று அதன் தந்தத்திலே கட்டியதான கொம்புகால்களை கட்டியதான அந்த கட்டில் மேலே நான்கு வகையாக கர்த்திருவங்களால் வந்த அகங்கார காரியமான நான்கு விதமான கர்த்திருவமாகிற கால்களை உடையதான தர்மார்த்த காம மோட்சமாகிற பட்டங்களை உடையதாய் அவற்றை அனுஷ்டிப்பதில் ஆர்வம் இருக்கிற கச்சையாக கொண்ட கட்டிலிலே.
கர்த்திருவம் என்பது ஒரு பெயர் சொல், நான் செய்கிறேன் என்பது போல ஒரு பொருள். நான்கு விதமான செயல்களில் வந்த அகங்கார மமகாரங்கள், தர்ம அர்த்த காம மோக்ஷம் என்கின்ற இவற்றையெல்லாம் உடையதாயும் அவற்றை அனுபவிப்பதாயும் இருக்கின்ற இந்த ஆத்மா எதில் இருக்கிறது என்றால், எப்படி கோவலையா பீடம் என்று கட்டி கொடுக்கின்ற இந்த ஷரீ கட்டில் போல இந்த சரீரத்திலே இருக்கின்றது. மெத்தந்த ஜெயனத்தின் மீதேறி சேஷத்வாதி கர்த்திருவம் இல்லையாமலே மிருதுவான அர்த்த பஞ்சக ஞானமாகிறது படுக்கை. இங்கே சேஷத்துவம் கர்த்திருவம், ஞாதாத்ருத்வ கர்த்திருவம், கர்த்திருத்வ கர்த்திருவம், போக்திருத்வ கர்த்திருவம். இப்படி இதற்கு காரணம் என்னவென் இந்த பஞ்ச கர்த்திருவம் என்ன என்றால், இந்த பஞ்ச ஞானம் என்னவென்றால் அகங்காரம், சேஷத்துவ கர்த்திருவம். சேஷத்துவம் என்கின்றதை அறியாத ஒரு செயல், ஞானம் இருப்பதை அறியாத செயல், செயலை செய்வதற்கு அறியாத செயல், அந்த செயலை செய்தால் அனுபவிக்கக்கூடிய போக்தியதையை அறியாத செயல். இப்படி நான்கு விதமான கர்த்திருவங்களை சொல்ல சொல்லுகிறது. இந்த நான்கு விதமான கர்த்திருவங்களுக்கு காரணமாக இருப்பது என்னவென்றால் நம்முடைய அகங்காரம். இந்த அகங்காரம் இருப்பதினாலேயே மெய்ஞானம் நமக்கு மெய்யான ஞானம் நமக்கு உண்டாவதில்லை, பகவானை நாம் அறிவது இல்லை. இந்த அர்த்த பஞ்சகம் என்ற படுக்கையின் மெத்தென்ற படுக்கை எது என்றால் அர்த்த பஞ்சகம். இப்போ இந்த அர்த்த பஞ்சகம் எதற்காக நாம் அறிய வேண்டும் என்றால், இந்த நான்கு விரத விதமான சேஷத்துவ, ஞாத்ருத்வ, கர்த்திருத்வ, போக்ருத்வ கர்த்திருவங்களை எல்லாம் போக்குவதற்காக நாம் அறிய வேண்டியது அர்த்த பஞ்சகம். பிரம்மஸ்வரூபம், அவனை அடையும் வழி, அடைய ஒட்டாமல் தடுப்பது, அடைந்தால் கிடைக்கக்கூடியது, எப்படி அடைய வேண்டும், ஸ்வஸ்வரூபம் பரஸ்வரூபம், பரஸ்வரூபனுக்கு நான் பண்ணக்கூடிய கைங்க அடைய ஒட்டாமல் தடுப்பது, அடை அடைவதற்கான வழி, அடைந்தால் கிடைக்கக்கூடிய பயன் என்று ஐந்து தான் அர்த்த பஞ்சகம். இந்த அர்த்த பஞ்சகம் ஆகிறது படுக்கையாக இருக்கிறது. எப்படி என்றால் சுகம் தருவது படுக்கை. மெத்து மெத்துன்னு ஒரு படுக்கையில படுத்தோம்னா அப்பாடா நிம்மதியா சுகமா இருக்குன்னு நினைப்போம். இந்த பிரம்மானுபவம் பெரிய சுகத்தை தரும். பெருமாளை அனுபவிப்பது பெரிய சுகத்தை தரும். படுக்கையில படுத்துட்டோம்னா நம்மளுக்கு மற்றதெல்லாம் மறந்து போயிடும். இந்த மெத்து மெத்துன்னு படுக்கையில படுத்துட்டு அதனால அனுபவிப்பதான சுகத்தை, ஆஹா நன்னா ரொம்ப டயர்டா இருக்கு நான் படுத்துக்கிறேன் அப்படின்னுட்டு காலை நீட்டுன்னு நம்ம விஸ்ராந்தியா படுத்துன்னு இருக்கிறது ஒரு சுகத்தை தருகிறது. இந்த பிரம் இந்த பரம்பொருளான எம்பெருமானை அனுபவித்தோமேயானால் மத் இன் எதையுமே நமக்கு அருப அனுபவிக்க தோன்றாது. மற்றவன ஏனையவற்றை மறக்கடிக்கக்கூடியதான ஒரு அனுபவம். அகங்காரம் படுக்கையின் முள் போல இந்த அகங்காரம் இருக்கிறது, அதில்லாமல் மெத்தென்று இருக்கிறது என்கின்றார். ஸ்வரூப யாதாத்மிய ஞானமும் பக்தியும் உடைய நீ உன்மணாளனை நீ அப்படின்னு கூப்பிடும்போது ஸ்வரூப ஞானமும் இருக்கு, யாதாத்மிய ஞானமும் இருக்கு, பக்தியும் இருக்கு. இப்படி குணபூர்த்தியோடு இருக்கக்கூடிய ஞான பூர்த்தியோடு இருக்கக்கூடிய நீ உன் மணாளனை உமக்கு விட்ட வழக்கான பகவானை ஆஸ்ரித பாரதந்திரியன் என்று சொல்கிறார் போலே அவன் இட்ட வழக்காய் இருக்கிறான் அல்லவா, அவனை சிறிது போது கூட எத்தனை போதும் துயிலவட்டாய்க்கான் எத்தனை ஏலும் துயில் ஆத்ம ரக்ஷண சிந்தனை உனது புருஷார்த்தத்தால் எம்பெருமானை ஆஸ்ரித ரட்சண சிந்தனையில் இருந்து அகல ஒட்டாதே. சரி, இதுல துயிலழ ஒட்டாய்கான் அப்படின்னா துயில் துயில்ன்றது ஆத்மரக்ஷண சிந்தனை, ஆசிரதர்களை ரட்சிக்கதற்பதற்கான அந்த சிந்தனையை உன்னுடைய புருஷகாரத்தினாலே நீ பண்ணி கொண்டிருக்கின்றாய். அதை ஒரு ஒரு பொழுதும் அகல ஒட்டாதே, கொஞ்சம் கூட அகல ஒட்டாதே அதை என்று சொல்லும்படியாய் இருக்கிறது. துயிலழ ஒட்டாய்கான் எத்தனை ஏலும் எப்பவும் சிறிது நேரம் கூட பிரிவன் ஆற்றுக்கில்லாயால் தத்துவம் என்று. இங்கு தத்துவம் என்றால் அவன்தான் தத்துவம், பரம்பொருள்தான் தத்துவம். அவனை ஒரு பொழுதும் பிரியாது இருப்பதுதான் இந்த ஸ்வரூபத்திற்கு உண்டான லட்சணம். தத்துவம் மன்று, எம்பெருமான் தான் எங்களுக்கு தஞ்சம் என்று தகவு என்ன தகவு அப்படின்னாக்கா, உன்னுடைய அருளாலே, தகவு என்றால் அருளாலே, அதுவும் பிராட்டியுடைய அந்த குருஷகாரத்தாலே அந்த பகவான் கிட்டுகிறான். இது திருவிடந்தை பாசுரம் என்பதால் பூமியை தன் கடைவாய்ப்பல்லிலே வைத்தான், திருவிடந்தையில் தன் இடது பக்கம் வைத்துள்ளான். நிலம் கோடிட்ட கோட்டிடை கொண்ட எந்தாய் என்கின்றபடி கோட்டில் வைத்ததை கோட்டுக்கால் கட்டில் மேல் என்கின்றாள். அவன் தன்னுடைய கோரை பற்களிலே, அப் ரெண்டு பற்களுக்கு நடுவிலே, கோரை பற்களுக்கு நடுவிலே இந்த பூ பூமியை எத்தி எடுத்து அவன் ரக்ஷணம் செய்ததை இந்த குவளையா பீடத்தின் மேலே அதனுடைய தந்தத்தின் மேலே கட்டப்பட்டதான அந்த கட்டினின் மேல் நப்பின்னை கொங்கை மேல் என்று அது அதற்கும் இதற்கும் சமன்வயப்படுத்தி பாடுகிறாள். கொத்தலர் கொத்து கொத்தாக அலர்கின்ற, அதாவது ஞானமானது அப்படி இப்படி பூக்கள் எப்படி கொத்து கொத்தாக பூக்கிறதோ அது மாதிரி இந்த ஞானமும் அப்படியே விகசிக்கிறதா, அப்படியே விகாசம் அடைகிறது, விரிந்து விரிகிறது ஞானம். சுருங்க பெற்றிருந்த ஞானம், மறைக்கப்பட்டிருந்த ஞானமானது அப்படியே இந்த குத்து விளக்கு என்ற விளக்கானதால் அப்படியே விரிகிறது. பூம் ஆத்மா களாகிற புஷ்பங்கள். புஷ்பம் என்ன பண்ணும் அப்படின்னா காலையிலே சூரியனால் மலரப்படும். இந்த ஆத்மா என்ன பண்ணும் அப்படின்னா சத்வமான காலத்திலே பகவானால் ஞான விகாசம் அடையும். இந்த ரஜோ தம் குணம், தமோ குணம், சத்வகுணம் என்று மூன்று குணங்கள் இருக்கிறது. இந்த பிரம்மாவுக்கே ஒவ்வொரு குணம் தலை தூக்கும் பொழுது ஒவ்வொரு விதமான புராணங்கள் எழுதினார் அப்படின்னுட்டு சொல்லப்படுறது. அப்படி இருக்கிறத இந்த ஆத்மாவானது சத்வகுணம் தலை தூக்கும் பொழுது என்ன பண்றதுன்னா தன்னுடைய ஞானம் பெற்று, அதுவும் யாரால் ஞானம் பெற்று, பகவானாலேயே ஞானம் பெற்று, ஆச்சாரியனால் ஞானம் பெற்று என்ன பண்றதுனாக்கா பகவத் அனுபவமும் ஆச்சாரிய அனுபவமும் ப பண்ணி கொண்டிருக்கிறது. இந்த புஷ்பம் என்ன பண்ணும் பண்ண பண்ணுறது அப்படின்னாக்கா கார்த்தால சூரியனால் அலறது. இந்த மலர்ந்த புஷ்பத்தை நான் என்ன பண்றான்னாக்கா பெருமாள் ஈஸ்வரனுக்கு சமர்ப்பிக்கிறோம், சர்வேஸ்வரேஸ்வரனுக்கு சமர்ப்பிக்கிறோம். எம்பெருமானுக்கு சமர்ப்பிக்கப்படும் புஷ்பத்தை போலேதே ஆனது நம்முடைய ஆத்மா. இப்போ புஷ்பத்துக்கும் ஆத்மாவுக்கும் உள்ள சம்பந்தம் இது.
அது மனம் மன மனம் வந்து அப்படியே அதனுடைய பெருமை என்னன்னா மல்லிப்பூ மாதிரி வாசனை, ரோஜாப்பூ மாதிரி வாசனை அப்படின்னுட்டு சொல்றாளோ இல்லையோ மனத்துக்கு, அது மாதிரி மனமுடையது. சரி, ஆத்மாவுக்கு என்ன மனம், என்ன வாசனை அப்படின்னா, என்ன மனம் அப்படின்னா சேஷத்துவம்னு ஒண்ணு இருக்குல்ல, நாம் அடிமைப்பட்டிருக்கிறோம் என்பது இருக்கில்லையா, அந்த சேஷத்துவமே மனம் என்கின்ற பெருமையை உடையது இந்த ஆத்மா. புஷ்பமும் போக்கிய வஸ்து பெருமாளுக்கு, இந்த ஆத்மாவும் போக்கிய வஸ்து பெருமாளுக்கு. இப்படி புஷ்பத்துக்கும் ஆத்மாவுக்கும் இரண்டுக்கும் சம்பந்தம் இருக்கிறது. வியா நப்பின்னை கொங்கை மேல் கொத்தலர் பூங்குழல், பூம் என்றால் புஷ்பம், குழல் வியாமோகம் உடைய என்றது அர்த்தம். குழலுக்கு வியாமோகம் என்பது அர்த்தம். நப்பின்னை கொங்கை மேல் வைத்து கிடந்த மலர் மார்பா, ஏழு எருதுகளை அடக்கி நப்பின்னை பிராட்டியை எம்பெருமான் கை கொண்டது போல இவற்றை அடக்கி கை கொள்ளப்பட்ட வைஷ்ணவர்கள் ஞான வைராகியங்களாகிய ஆகிற கொங்கை மேல் மகிழ்ச்சி உடை மனமுடையவராக இருக்கின்றனர். அவர்கள் வாய் திறந்து அமுதமான வார்த்தைகளை அருள வேணும், வாய்த்திரவாய் என்று அமுதமான வார்த்தைகளை அருள வேணும் என்கின்றார். கொத்து கொத்தாக ஞானம் விகாசம் அடைந்து ஆத்ம புஷ்பங்களை குறித்து கொண்டிருக்கும் அனைத்து சேதனர்களிடத்திலும் வியாமோகம் உடையவர்களாய் நம்மாழ்வார் ஏழு எருதுகளை அடர்ந்து கண்ணா கண்ணனால் கொல்லப்பட்டது போல் நம்மாழ்வார் மயர்வர என்கின்றபடி அகங்காரம் காமக்ரோதாதிகள் ஆறு இவற்றை அடக்கி எம்பெருமானால் ஆட்கொள்ளப்பட்டார். அதுதான் நப்பின்னை கொங்கை மேல் சிஷ்யனுடைய ஞான வைராக்கியங்கள் கொங்கை மேல் வைத்து கிடந்த தன் திருவுள்ளத்திலே வைத்து கிடந்த மகிழ்மாலை மார்பனானவன், நம்மாழ்வாரையொத்து மகிழ்மாலை மார்பனானவன் வாய் திறவாய், நீர் திறந்து ஞானமும் உபதேசமும் செய்ய வேண்டும். மைத்தடங்கண்ணினாய், பக்தியினால் விளங்கப்பெற்ற ஞானம் மயர்வர மதிநலம் அருளப்பெற்றவர் இவர். உன்மணாளனை என்றால் நம்முடைய எம்பெருமானை மலர் மையினால் அலங்கரிக்கப்பட்ட கண்ணை உடையவள், பக்தியாகிற மையினால் அலங்கரிக்கப்பட்ட ஞானமுடையவரான மதி மணி மதிநலம் உடையவர்கள், அருளப்பெற்றவர்கள், கருத்த கண்ணை உடையவள் என்றதை குவளையங்கண்ணி, குளம்படு குவளைக்கண்ணி என்று கூறுவர் போலும் பிரிவாற்றுக்கில்லாயாள் என்று அவர்களை பிரிந்து இருக்க முடியாமையை தத்துவம் என்று பிரிந்து இருக்க முடியாது. எப்பொழுதும் இம்மாதிரியான வைஷ்ணவர்களோடேயே சேர்ந்து இருக்க வேண்டும். ஞானபக்தி வைராக்கியங்களாகிற பூஷணங்களை உடைய வைஷ்ணவர்களோடு சேர்ந்து இருக்க வேண்டும். தத்துவம் என்று தகவேலூர் என்றா எம்பாவாய். தத்துவம் தத்துவம் என்ற என்றால் அவனே பரதத்துவம் என்று சொல்ல வேண்டும். தகவேலோர் எம்பாவாய், அவனே பரதத்துவம், அவன் ஆஸ்ரித பரதந்திரியன், அவன் தேவர்களுக்கெல்லாம் தேவன் அரசன் என்று சொல்லுங்கள். தத்துவமென்றே தகவேலோர் எம்பாவாய். இது திருவிடந்தை எந்தை பிரான் அவனுக்கு உரிதான பாசுரம். எப்படி அந்த கோரை பற்களினால் பூமி பிராட்டியை தூர்த்தெடுத்தானோ, இவளே பூமி பிராட்டியாய், ஆண்டாள்தான் பூமி பிராட்டி, இவள் அதை இங்கு நினைவு கூறுகிறாள். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். முதலியாண்டான் திருவடிகளே சரணம்.